போராட்டத்திற்கு இறைவனின் ஆதரவு நிச்சயமாக உண்டு என்று இந்த மலை அறிவித்துக் கொண்டிருக்கிறது. தலைமையேற்றிருக்கிற தொண்டி மக்கள் நலப் பணிக்குழுவினுடைய உறுப்பினர்களே, நண்பர்களே, இந்த நிகழ்விலே எனக்கு பின்னாலே உரை நிகழ்த்த இருக்கிற அருமை அண்ணன் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சே ஐதர் அலி அவர்களே, மூத்த பத்திரிகையாளர், இந்த மண்ணின் மைந்தர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களே, அருமை அண்ணன் ஆனிமுத்து அவர்களே, உரையாற்றி சென்றிருக்கிற எஸ்டிபிஐ கட்சியினுடைய தலைவர் நெல்லை முபாரக் அவர்களே, இந்த நிகழ்விலே என்னோடு கலந்து கொண்டிருக்கிற பழனி பாபா பேரவையினுடைய மாநில செயலாளர் சகோதரர் நௌசாத் அலி கான் அவர்களே, எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் சண்முகராஜா அவர்களே, சிவகங்கை மாவட்ட செயலாளர் அபூபக்கர் சித்திக் அவர்களே, புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர். கோரிக்கை ஏற்கனவே மருத்துவமனையாக இருந்து பின்னாலே ஆரம்ப சுகாதார நிலையமாக அதை மாற்றி, தமிழிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், கழுதை தேய்ந்து கட்டெரும்பாக ஆன கதை என்று சொல்லி, அதுபோல மருத்துவமனையாக இருந்தது ஆரம்ப சுகாதார நிலையமாக மாறி அதிலேயும் மருத்துவர்கள் இல்லை என்கிற நிலைமையை தொண்டி மருத்துவமனை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. 86 என்று எனக்கு முன்னாலே பேசிய மக்கள் நலப்பணிக்குழு உறுப்பினர்களும் அருமை சகோதரர் தமிழா தமிழா பாண்டியனும் சொன்னார்கள். 86 என்றால் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக போகிறது. 40 ஆண்டுகளாக எங்களை போன்றவர்கள், எங்களுக்கு முன்பிருந்த பெரியவர்கள் போராடாமல் இளைஞர்களாகிய உங்களிடத்திலே அந்த பொறுப்பை நான் உட்பட தள்ளிவிட்டிருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் போராடி இருந்தால் அன்றைக்கே இது மருத்துவமனையாக இருந்திருக்கும். அப்பொழுதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய மோகம், அரசு மருத்துவமனை என்றால் அதுக்கு பெயர் தர்மாஸ்பத்திரி. தர்மாஸ்பத்திரியிலே போய் வைத்தியம் பார்க்க முடியுமா? நாங்கள் தனியார் இடத்திலே தான், தனியார் டாக்டர் இடத்திலே தான் போய் வைத்தியம் பார்ப்போம் என்று பிடிவாதமாக இருந்ததாலே அன்றைக்கு போராடாமல் இன்றைக்கு அரசு மருத்துவமனைகள் தரமாக இருக்கிறது. ஆனால் தொண்டியிலே மட்டும் அப்படிப்பட்ட ஒரு மருத்துவமனை இல்லை என்கிற நிலைமையினாலே மீண்டும் எங்களுக்கு மருத்துவமனை தேவைப்படுகிறது என்று நாம் போராட்ட களத்திலே உட்கார்ந்திருக்கிறோம். அன்றைக்கு 5 ரூபாய் டாக்டர்கள், 10 ரூபாய் டாக்டர்கள். இன்றைக்கு கன்சல்டிங் பீஸே 500 ரூபாய், 1000 ரூபாய் என்கிற அளவிலே இருக்கிறது. 5 ரூபா டாக்டர், 10 ரூபா டாக்டர்லாம் காணாம போயிட்டாங்க. இப்போ ஒரு கன்சல்டிங் என்றால் ராமநாதபுரத்துக்கு போ, காரைக்குடிக்கு போ, அல்லது மதுரைக்கு போ, அங்கே போய் அந்த டாக்டரை பார்த்தால் அவர் முதலிலே வைக்க சொல்லுகிற தொகை 1000 ரூபாய். இப்போ 500 ரூபாய் இல்லை, எல்லாம் 1000க்கு வந்துருச்சு கன்சல்டிங் ஃபீஸ். அந்த 1000த்தை வாங்கி கொண்டு சுண்டு விரலில குண்டூசி குத்தி விட்டது என்று சொன்னால் உடனடியாக MRI scan எடு என்று சொல்லுகிறார்கள். சுண்டு விரல் தானே, அதில் குத்தியதற்கு MRI ஸ்கேனா 10,000 ரூபாய் செலவாகுமே என்று சொன்னால், இல்லை இல்லை, அதில் குத்திய குண்டூசியில ஏதாவது விஷப்பொருள் கலந்திருக்கலாம், அது குத்தி உங்கள் உடம்பில மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என்று 10,000 ரூபாய் MRI ஸ்கேனுக்கு. அந்த ஸ்கேனை எடுத்துக்கொண்டு போய் கொடுத்தால் ஒன்றுமில்லை, சும்மாதான் குண்டூசி குத்தி இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள்.
அந்த எழுதி கொடுத்த டாக்டருக்கு 5000 ரூபாய் ஸ்கேன் கம்பெனிக்காரன் கொடுக்குறான். முன்னாடியெல்லாம் 40%, இப்போ நீங்கள் ஸ்கேன் எடுத்தா 50% எழுதி கொடுக்குற டாக்டருக்கு. இப்போ ஸ்கேன் எல்லாம் முதல்ல 300, 400, 1000 என்பதெல்லாம் போய் 8000, 10,000க்கு வந்து நிற்கிறது. சிடி ஸ்கேன் தொடங்கி MRI scan வரை. ஆக 10,000 ரூபாய் கொடுத்து சுண்டு விரலில் ஊசி குத்தியதற்கு ஸ்கேன் எடுத்து அப்புறம் ஒரு மாசத்துக்கு டாக்டர் மருந்து எழுதி கொடுப்பார், மாத்திரை எழுதி. ரொம்ப ஊர்ல சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ திடீரென்று தனியே நடந்து வந்து உங்கள் முன்னாலே நின்றால் நமக்கே அடையாளம் தெரியாது. ஏன்னா MLA MP எல்லாம் லைட்டை போட்டுக்கிட்டு பல பலன்னு தேர்தல் நேரத்தில் வருவாங்க. வந்து கும்பிட்டு, அது இப்போ முஸ்லீமாக இருந்தாலும் கும்பிடுறாங்க. முன்னாடியெல்லாம் கும்பிடுறதில்லை முஸ்லீம் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இப்போ அவங்களும் சேர்ந்து கும்பிடுறாங்க. அதனாலதான் எங்கள் அண்ணா ஹைதர் அலி கும்பிடுற வேலைக்கெல்லாம் நான் வர்றதில்லைப்பா, என்னை ஆளை விடுங்கப்பா அப்படிங்கிறாரு. ஆனால் அப்படி கும்பிடுற நேரத்தில் அப்போ நம்ம பார்த்துருப்போம். திரும்ப 5 வருஷம் கழிச்சு தானே இந்த MP MLA வருவாங்க, நம்மளால் பார்க்க முடியாது. அவரே வந்தால் கூட நமக்கு அடையாளம் தெரியாது. இன்னொரு 2 மாதம் கழிச்சு நவாஸ்கனி MP வந்தால் நமக்கு அடையாளம் தெரியாது, மறந்துருப்போம். இன்னொரு ஒரு வருஷத்துல சட்டமன்ற தேர்தல் வருது, கருமாணிக்கம் வந்தாருன்னா நமக்கு அடையாளம் தெரியாது. ஏன்னா ஓட்டு கேட்கிறப்ப மட்டும்தான் இந்த எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் வர்றாங்க, அதோட காணா போயிடுறாங்க. அது தப்பா எடுத்துக்காதீங்க. சில எம்பி எம்எல்ஏக்களுக்கு எத்தனை வீடு இருக்குன்னு தெரியாது. எந்த வீட்டில் போய் தேடுறது? சின்ன வீட்லையா, பெரிய வீட்லையா, நடு வீட்லையா, எதுல போய் தேடுறது? நம்மளால பலருக்கு பல வீடு. நான் வீடுகளை சொன்னேன், வேற எது நீங்க குடும்பத்தை பத்தி தப்பா நினைக்காதீங்க. அந்த மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இந்த பக்கத்து தொகுதி அறந்தாங்கி, அங்கே சட்டமன்ற உறுப்பினரை பார்த்தே 3 வருஷம் ஆச்சுங்கிறாங்க, திருநாவுக்கரசனுடைய மைந்தர். அப்ப இதுபோல் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தால் எங்களுடைய பிரச்சனைகளை யாரிடத்திலே சொல்வது? நீ ஓட்டுக்கு 1000 ரூபாய் காசு கொடுக்குற, 500 ரூபாய் காசு கொடுக்குற, அப்புறம் பள்ளிவாசலுக்கு செவர் எடுத்து கொடுக்குறேங்கிற, அப்புறம் கோயில் பக்கத்துல போர் போட்டு தர்றேங்கிற, இதெல்லாம் எங்களுடைய அடிப்படை தேவை இல்லை. நீ தர்ற 1000 500 எங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாது. இந்த பக்கத்துல ஒரு ஊரு உங்களுக்கு தெரியும், கொடுத்த காசை, தேர்தலுக்கு கொடுத்த காசை பிரித்து கொடுக்கலன்னு ஒரு கொலையே நடந்துச்சு அங்கே. இதான் கடற்கரை ஓரத்தில் உள்ள நிலைமை. இன்றைக்கு வரை அடிப்படை வசதிகள் இந்த ஊரில் கிடையாது. சாக்கடை தண்ணியை எங்கே வர்றீங்க? உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. வீட்டுக்கு முன்னாடி கேணி மாதிரி உன்னை தோண்டி அதில் சாக்கடை தண்ணீரை விட வேண்டி இருக்கிறது. அடிப்படை வசதிகள் இந்த ஊரில் இல்லை. என்னைக்காச்சும் MLA MP சட்டையை பிடிச்சி நம்ம கேட்டிருப்போமா? ஏண்டா எங்க ஊருக்கு அடிப்படை வசதி இல்லை அப்படின்னு கேட்டிருப்போமா? நாம் கேட்பதற்கு பயந்து கொண்டிருக்கிறோம். எந்த அடிப்படை வசதியும் இந்த ஊரில் இல்லை. ஆனால் 100 ஆண்டுகளுக்கு முன்பாக இது ஒரு மிகச்சிறந்த துறைமுகம் இந்த ஊர். இன்னைக்கு குதிரையை பத்தி சொல்றான். அந்த காலத்து கவிஞர்கள் சொல்றான், ஒரு பெண் துடுக்காக நடந்து போனால் என்ன தொண்டி குதிரை மாதிரி நடந்து போற அப்படின்னு கவிஞர்கள் புறநானூற்றிலேயும் அகநானூற்றிலேயும் எழுதி வைத்திருக்கிறார்கள். அப்ப தொண்டிக்குத்தான் முதன் முதலில் குதிரைகள் வந்து இறங்கியது. இங்கே இருந்தா பாண்டிய மன்னருக்கு போணுச்சு, இங்கே இருந்தா சோழ மன்னர்களுக்கு போணுச்சு, இங்கே இருந்துதான் தமிழ்நாட்டின் பல பகுதி மன்னர்களுக்கு குதிரைகள் போணுச்சு. இங்க பெரும்பாலும் நம்மை மரக்காயர்கள் என்று சொல்வார்கள். அப்புறம் உள்பகுதியில் இருக்கிற மக்களை ராவுத்தர்கள்னு சொல்லுவாங்க. ராவுத்தர்னா மரக்காயர்னா ஏதோ நம்ம படிச்ச IPS பட்டம் IAS பட்டம் மாதிரி பட்டம் இல்லை. மரக்காயர்னா மரக்களராயர்கள், மரக்களம் ஓட்டியவர்கள். இன்னைக்கு போட்டு ஓட்ட கூட நம்மால் இங்கே போறதில்லை. ஒரு 100 ஆண்டு முன்பு வரை இந்த பகுதியில படகு வைத்திருந்தவர்கள், மரக்களம் வைத்திருந்தவர்கள் நீங்க தான். உங்களுக்கே தெரியாது. எங்க முத்துவாப்பா அவரோட அத்தாவெல்லாம் போட்டு ஓட்டினவங்க. இன்னமும் வயசான ஆட்கள் சொல்லுவாங்க, உங்க ஈனாமுனா வீட்டுக்கு போனா அங்கே ஈனாமுனா உட்காந்து வலை பின்னிக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி. ஓடாவி தெருன்னு இங்க ஒரு தெரு இருக்குது. ஓடாவின்னா படகு ஓட்டுபவர்கள். ஆக கடற்கரை வாழ்க்கையோடு நாம் இணைந்தவர்கள். ராவுத்துனா அதுவும் பட்டமெல்லாம் இல்லை. ராவுத்துனா குதிரை மேய்ச்சிக்கிறவன், குதிரை படை தளபதி. ராவுத்துனா குதிரை, ராவுத்தர்னா குதிரை வச்சிருந்தவன் அர்த்தம். இதான் நம்ம ஒன்றும் சாதியெல்லாம் இங்கே கிடையாது. ராவுத்தரும் மரக்காயரும் அப்புறம் வந்து அத்தா வீடு வாப்பா வீடு இதெல்லாம் சாதிகள் கிடையாது. சின்ன சின்ன இனக்குழுக்கள் அவ்வளவுதான். அப்படி பாரம்பரியமாக வாழ்ந்த ஒரு ஊரில் ஒரு மருத்துவமனை என்பது இல்லை. யார்கிட்ட போய் சொல்றது? இங்கே சட்டமன்ற ஒரு நான் வந்து நானாக இருந்தால் என்ன சொல்லுவேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. இது எங்கள் கட்சி கூட்டம் இல்லை. எங்கள் கட்சி கூட்டமாக இருந்தால் நான் சொல்லுவேன், MLA MP வந்தால் செமத்தியா பிடிச்சி உதைங்க அப்படின்னு சொல்லுவேன். இது நீங்கள் பொதுநல குழுவெல்லாம் சேர்ந்து நடத்துறதுனால நீங்கள் உதைக்கணுமா வேணாமான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
ஒரு தடவை உதச்சியேன்னு வச்சுங்க, சட்டையை பிடிச்சி நிப்பாட்டினீங்கன்னு வச்சுங்களேன், இந்த எம்எல்ஏவோ எம்பியோவோ உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பார். வேற இப்போ இங்கே உட்கார்ந்துருக்கீங்க, ஒன்னே ஒன்று சொல்லலாம், எம்எல்ஏ இந்த ஊருக்கு வர்ற வரை நாங்கள் எந்திரிக்க மாட்டோம்னு சொன்னீங்கன்னா எம்எல்ஏ இங்கே வந்து நிற்பார். ஏன்னா ஓட்டுங்க எனக்கு முன்னாடி பாண்டியன் சொன்னார் ஓட்டை பற்றி. ஒன்றும் இல்லை, தேர்தல் நேரத்தில் சோழியக்குடி தாண்டி தொண்டிக்காரங்க 2 பேர் அங்கே போய் இருக்காங்கன்னு சொல்லி ஓட்டு அங்கே இருக்குது போங்கன்னு சொன்னா வேட்பாளர் என்ன பண்ணுவாங்க, நீ உருண்டு வந்தாதான் உனக்கு ஓட்டுன்னு சொல்லி பாருங்க, தரையில் உருண்டு வந்தாதான் உனக்கு ஓட்டுன்னா இங்கே வருகிற வேட்பாளர்கள் தரையில் உருண்டே ஓட்டு கேட்பான். ஏன்னா அப்புறம் உங்களை வந்து பார்க்கவே மாட்டான் 5 வருஷம் கழிச்சு. இது யாருடைய சொத்தும் இல்லை. தாத்தா எம்எல்ஏ, அப்புறம் அப்பா எம்எல்ஏ, அப்புறம் பேரன் எம்எல்ஏ. இப்போ பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் எல்லா இடத்துலையும். நான் இங்கே மட்டும் சொல்லலை, எல்லா இடத்துலையும் தாத்தா மகன் பேரன் சண்டை ஒரே சண்டையாக இருக்குது. திண்டிவனம் வரையும் கட்சியை யார் கைப்பற்றுறது, சட்டமன்றத்தை யார் கைப்பற்றுறதுன்னு. அது மாதிரி தொடர்ச்சியாக சட்டமன்றத்திற்கு எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் போக வேண்டும். ஏன் சொந்தக்காரன் தான் சட்டமன்றத்துக்கு போகணும், நாடாளுமன்றத்துக்கு போகணும். இதுல மன்னராட்சியா? இல்லை. அப்ப குறைந்தபட்சம் இங்கே இருக்கிற மக்கள் கேள்வி கேளுங்க. நான் இளைஞர்களை சொல்லுகிறேன், ஓட்டு கேட்டு வரையில வர்ற வண்டியை நிப்பாட்டுங்க. அது திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். நீங்கள் தான் உண்மையிலே எஜமானர்கள், நீங்கள் தான் முதலாளிகள். அவர்கள் உங்களிடத்தில் வேலை பார்க்கிற பணியாளர்கள், வேலைக்காரன் எம்எல்ஏவும் எம்பியும். நீங்க கொடுக்கிற வரியிலிருந்து தான் சம்பளம் வாங்குறாங்க. நீங்க கொடுக்கிற வரியிலிருந்து தான் போலீஸ் சம்பளம் வாங்குது. நீங்க கொடுக்கிற வரியிலிருந்து தான் மருத்துவர்கள் சம்பளம் வாங்குறாங்க. அதனால முதல்ல போலீஸுக்கு பயப்படுறதை விடுங்க. போலீஸுக்கு எந்த காலத்திலையும் பயப்படாதீங்க. நான் நம்முடைய சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு இங்கே வந்திருக்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன், போலீஸுக்கு பயப்படுற வேலையை விடுங்க. போலீஸுக்கு நம்ம ஒன்று கஞ்சா விற்கிறதோ சாராயம் விற்கிறதோ இல்லை, நாம் நம்முடைய நியாயமான கோரிக்கைக்காக போராடுகிறோம். போலீஸ்ட்டு எல்லாம் போய் பர்மிஷன்லாம் கேட்காதீங்க, எழுதி கொடுங்க, நாங்கள் போராட்டம் பண்ண போகிறோம், அவ்வளவுதான். போலீஸுக்கு நமக்குள்ள தொடர்பு அவ்வளவுதான். அப்ப போலீஸுக்கு பயந்து கொண்டு இங்கே நடத்துறதா அங்கே நடத்துறதா, நம்ம தமிழா தமிழா பாண்டியன் சொன்னதுதான். பாண்டியன் சொன்னது யார் சொன்னது தெரியுமா? எனக்கும் பாண்டியனுக்கும் பிரபாகரன் சொன்னது.
தமிழீழ விடுதலை புலிகள் தலைவர் இருக்கார பிரபாகர, அவர் எனக்கும் பாண்டியனுக்கும் சொன்னது, 10 பேர் சேர்ந்தா டிமாண்டு, 100 பேர் சேர்ந்தா கமாண்டுங்கிற வார்த்தையை எங்களுக்கு சொல்லி கொடுத்தவர் பிரபாகரன். இப்ப இன்னைக்கு அவரை பார்க்காதவன்லாம் நான் தான் பார்த்தேன்னு சொல்லியிருக்கேன், அது வேற. அவரை உண்மையிலே சந்தித்தவர்கள், பார்த்தவர்கள், உதவி செய்தவர்கள், கொண்டி கடற்கரை மூலமாக உதவி செய்தவர்கள் இங்கே இருக்கிற பாண்டியனும் நானும். அப்ப நீங்கள் தைரியமாக இருங்கள், காவல்துறையை கண்டு பயப்படாதீங்க. முதல்ல அதிகாரிகளை கண்டு பயப்படாதீங்க. 10 மணிக்கு டியூட்டி அப்படின்னா 10 மணிக்கு டாக்டர் இருக்காரா இல்லையான்னு ஒரு குழு போட்டு பாருங்க. இங்க நோம்பு கஞ்சி காய்ச்சறதுக்கு குழு போடுறீங்கல்ல, அது மாதிரி ஒரு குழுவை போடுங்க. போட்டு டாக்டர் இத்தனை மணிக்கு வர்றாரா, வராத டாக்டர் யாரு? சில ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல மத்தியானமும் டாக்டர் வரணும். இங்க அப்படி எதுவும் விதி இருக்கா? மத்தியானம் டாக்டர் வரணும்னு இல்லை. வர்றதே இல்லை. வந்தா வாரம் காலையில மத்தியானங்கிற பஞ்சாயத்து வர்றதே இல்லை. அப்ப பல ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மாலையும் டாக்டர் வரணும். அதை கண்காணிங்க. வெளியே ஆஸ்பத்திரி இழுத்து பூட்டுங்க. பூட்டிட்டு நீ உள்ள வராதுன்னு சொல்லுங்க. ஏன்னா நீ இப்படி சொல்றேன்னு கேட்கிறீங்களா? நான் புதுக்கோட்டை அரசு தலைமை மருத்துவமனையை இழுத்து பூட்டினவன், அதனால சொல்றேன். மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, எதுக்கு இங்க டாக்டர் வர்றீங்கன்னு இழுத்து பூட்டி சாவியை வீட்டுக்கு கொண்டு போனவன் நான். அதனால உங்களை சொல்றேன், மருத்துவர் இல்லைன்னா அந்த ஆஸ்பத்திரி தேவையில்லை. புயல் பாதுகாப்பு இல்லை மாதிரி ஏதோ இருந்துட்டு போகுது, பூட்டுங்க இழுத்து. இப்படியெல்லாம் நீங்கள் போராட்டம் பண்ணினால்தான், ஒரு நாள் போராட்டத்தோடு இது நிற்காது. இப்படியெல்லாம் போராட்டம் பண்ணணும், பண்ணினால்தான் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். ஏன்னா இஸ்லாமிய பெண்கள் தொடர்ச்சியாக, இப்ப இது ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்லை, 25 வருஷமா பார்த்தீங்கன்னா முஸ்லீம் பெண்கள் எங்கெல்லாம் அதிகமா இருக்காங்களா? ஏன்னா நம்ம ஆண்கள் ஃபுல்லா வெளிநாட்டுக்கு போயிடுவான். எல்லா இடத்தையும் பெண்கள் பஞ்சாயத்தா மாத்தி விட்டாங்க, எல்லா ஊரும், இங்க மட்டும் இல்லை. இதையா கேட்கறதுக்கு யாரும் இல்லை. ஏயா எங்க பொம்பளை போய் பஞ்சாயத்து யூனியன்ல உட்கார முடியுமா? பஞ்சாயத்து போர்டுல போய் உட்கார முடியுமா? மாவட்ட ஊராட்சியில போய் உட்கார முடியுமான்னு யாரும் நம்ம கேட்கல. நம்ம வீட்டுக்காரம்மாவை கவுன்சிலராக நிற்க வச்சு அனுப்பிச்சு விட்டுறோம். இதை கேட்கணுமா இல்லையா? ஏண்டா இவ்வளவு மக்கள் இருக்கிறோம், இதெல்லாம் ஏண்டா பெண்கள் பகுதியா மாத்தின அப்படிங்கிற கேள்வி நம்மள்ட்ட இருந்து எழலை. எங்களை மாதிரி ஆட்கள், ஐதரண்ண மாதிரி ஆட்கள், பாண்டிய மாதிரி ஆட்கள்லாம் இந்த ஊரை விட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சு. நாங்கள்லாம் சென்னையில் இருக்கிறோம். எப்போவாச்சும் வந்து இந்த ஊரை பார்க்குற மாதிரி இருக்குது. எனவே இந்த ஊரில் இருப்பவர்கள் இந்த போராட்டங்களை முன்னெடுங்க. நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருப்போம்.
எம்பியை அடிக்க சொல்கிறேன், MLA அடிக்க சொல்கிறேன், நாங்கள்லாம் அடித்தோம்னு நீ போய் வீட்டில் உட்காந்துக்குவ அப்படின்லாம் யாரும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு துணையாக நாங்கள் வந்து நிற்போம். உதச்சியன்னா ஏன் உதச்சேன்னா கேட்க மாட்டேன், நான் சரியாக உதைக்கலைன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா இங்கே நம்முடைய வாக்குகளை பெற்று போனவர்கள் குறைந்தபட்சம் இந்த அடிப்படை பிரச்சனைகளை பார்க்கணும். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பள்ளி பாபாவை கூட்டி கொண்டு வந்து பாவோடி மைதானத்திலே நான் கூட்டம் நடத்தினேன். 30 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். யாரும் அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க இருக்கீங்களான்னு தெரியல. பள்ளி பாபாவை கூட்டிகிட்டு வந்து அப்போவே அவர் வந்து அந்த திட்டு திட்டுனாரு, என்னடா டிச்சி குழிக்குள்ள வீடு கட்டி வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லி, அதாவது காவாய்க்குள்ள வீடு கட்டி வச்சிருக்கிய, எந்த அடிப்படை சுகாதார வசதியும் இந்த ஊரில் இல்லை அப்படின்னு அன்னைக்கே சொன்னார். அது இன்னைக்கு வரை அப்படியே தான் இருக்கிறது, எந்த மாறுதலும் இல்லை. எனவே நான் உங்களிடத்தில் வைக்கிற வேண்டுகோள் என்பது ஒன்றே ஒன்றுதான். சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ இங்கே வரும் வரை இந்த காத்திருப்பு போராட்டத்தை தொடருங்கள் என்கிற வேண்டுகோளை நான் வைக்கிறேன். முடிவு செய்ய வேண்டியது உங்களுடைய கையில் இருக்கிறது. எனவே அந்த வேண்டுகோளை நான் வைக்கிறேன். அதேபோல் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்தால் அடிக்கலைனாலும் பரவாயில்ல, குறைந்தபட்சம் சட்டையை பிடித்தால் ஒரு கேள்வி கேளுங்க. அப்படி கேட்டீங்கன்னா தான் அவங்க பதில் சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற MLA எம்பிக்கெல்லாம் வானத்திலேருந்து குதிச்சவன் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தாண்டா வானத்திலேருந்து குதிச்சாரு, நீங்க எல்லாம் குதிக்கலடா அப்படின்னா யாரும் கேட்குற மாதிரி இல்லை. இல்லை நாங்கள் வானத்திலிருந்து குதித்தவர் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த எண்ணத்தை நீக்க வேண்டுமேயானால் நீங்கள் அப்படிதான் சட்டையை பிடிக்கணும். இப்போ நான் திமுகவோ அண்ணா திமுகவோ இல்லை, நான் ரெண்டு கட்சிக்கு எதிரானவன் தான். ஆனால் விஜயபாஸ்கர்னு ஒரு அமைச்சர் இருந்தார், சுகாதாரத்துறை அமைச்சராக, அதிமுக பேரில் அண்ணன் ஆணிமுத்து அவர்களுக்கு தெரியும். ஒரு பிரச்சனையை போய் சொன்னால் கடிதமாக எழுதினால் கூட அதை எடுத்து வைத்துக் கொண்டு சம்பந்தப்பட்ட ஊர்க்காரரை கூப்பிடுவார். அவர் நல்லவரா கெட்டவரா, அவர் எந்த கட்சி, அந்த பஞ்சாயத்துக்கெல்லாம் நான் போகல. ஒரு அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர், அவரிடத்துல போய் சொன்னால் அவர் செய்கிறாரா இல்லையா, நம்முடைய கடிதத்தையாவது படித்து பார்த்தார், நாம் சொன்னதை காது கொடுத்து கேட்டார். பல பிரச்சனைகளை இதை சண்முகராஜா இருக்காரு, நானும் அவர் போய் விஜயபாஸ்கர்ட்ட சொல்லியிருக்கோம். உடனடியாக அதை செய்வதற்கு முயற்சி எடுப்பார். இப்பொழுது இருக்கிற சுகாதாரத்துறை அமைச்சர் காலையில் மாரத்தான் ஓடுவோமா அல்லது முதலமைச்சர் பின்னாலே ஓடுவோமா என்று இருந்தால் எப்படி நம்முடைய அடிப்படை பிரச்சனையில் தீரும் என்கிற கேள்வியைத்தான் உங்கள் முன்னாலே நான் வைக்க விரும்புகிறேன். நான் அதை இதோட விட்டு போறதில்லை. நிச்சயமாக அடுத்த வாரத்தில் நான் சென்னை போகும்போது சுகாதாரத்துறை அமைச்சரை உங்கள் சார்பாக நான் சந்திப்பேன்.
தேவைப்பட்டால் நீங்களும் என்னோடு வாருங்கள். அதில் இந்த கேள்வியை முன்வைப்போம். ஏற்கனவே மருத்துவமனையாக இருந்ததை தரம் குறைத்திருக்கிறீர்களே, உலகத்திலே நாங்கள் கேள்விப்பட்டதெல்லாம் தரம் உயர்த்தித்தானே, ஒன்றாவதுலேருந்து ரெண்டாவதுக்கு தானே போவோம், ரெண்டாவதுலேருந்து ஒன்றாவதுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கீங்களே அப்படிங்கிற கேள்வியை சுகாதாரத்துறை அமைச்சரை பார்த்து நிச்சயமாக நாம் கேட்போம். அண்ணன் ஐதர் அண்ணன் இங்கே தான் இருக்காரு, அவரையும் வேண்டுமானாலும் நாம் அழைத்து கொண்டு போகலாம். பல பிரச்சனைகளை நானும் அவரும் ஒன்றாக இணைந்துதான் போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சிறைவாசிகள் இத்தனை பேர் விடுதலையாயிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் அண்ணன் ஐதர் அலியும் நானும் இதாயத்துல்லா என்கிற காங்கிரஸ் தலைவரும் தான். நாங்கள் 3 பேரும் இல்லைன்னா இன்னைக்கு சிறையில் இருந்த அத்துணை பேர் வெளியிலே வந்திருக்க மாட்டார்கள். இன்னைக்கு வரையும் திமுக அரசாங்கம் சிறையில வைத்திருக்கும். நாங்கள் 3 பேரும் நடத்திய அந்த பிரம்மாண்டமான போராட்டங்கள் தான் அவர்களை வெளியிலே வர வைத்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வெளியில வந்த உடனே நாங்கள் 3 பேரும் சொந்தம் கொண்டாடவே இல்லை. எங்களை எல்லாம் கீழே தள்ளி விட்டு ஒரு டீம் ஓடிடுச்சு. ஓடி போய் எங்களால் தான் வந்தாங்க, எங்களால் தான் வந்தாங்கன்னு. நேற்று வரையும் யாரும் அவங்கள பார்க்க கூட வரலை. அவங்களுக்காக போராடி கஷ்டப்பட்டு இருக்கிற பணத்தை இழந்தது நாங்கள் 3 பேரும். அப்புறம் எங்களை கீழே ஓட தள்ளி மிதிச்சுட்டு எல்லாம் ஓடி போய் ஜெயில் வாசலில் நின்னாங்க. அதை பற்றி நாங்கள் கவலைப்படலை. அதுபோல இந்த தொண்டிக்கான இந்த பிரச்சனையையும் எதை நீங்கள் ஓட்டு போட்டாலும் சரி போடலைனாலும் சரி அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. நிச்சயமாக இந்த வேலையை நாங்கள் செய்வோம். நீங்கள் எம்பி எம்எல்ஏக்கள் சட்டையை பிடிக்கலைன்னா எம்பி எம்எல்ஏக்கள் சட்டையை பிடித்து உங்களுக்கான உரிமைகளை வாங்கி தருகிற வேலையை நாங்கள் செய்வோம். நிச்சயமாக பிரபல பத்திரிகையாளர் பாண்டியன் இருக்கிறார், அவரையும் தொலைக்காட்சி ஊடகங்களிலே நாங்கள் பேச செய்வோம், உங்களுக்காக நிற்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வசலாம்.